சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஞான சபையில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது சம்மந்தமாக பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். இங்கே நம்ம சுற்றி வர்றப்போ நம்மக்கிட்ட ஒரு அன்பர், இந்த பக்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு அருமையான ஒரு தகவலை பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த தகவலை எல்லா ஆன்மீக அன்பர்களுக்கும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே ஒரு சங்கிலி பார்க்குறீங்க இல்லையா? இந்த சங்கிலி வந்து இந்த வளாகத்தை சுற்றிலும் இருக்குது. நம்ம உடலில் வந்து நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுகிறோமோ அத்தனை எண்ணிக்கைகளுக்கு சமமான கன்னிகள் இதில் இருக்குது. இந்த சங்கிலி சாதாரணமாக நினைப்பீங்க. இதை பற்றி ஒரு மறைப்பொருளாக சொல்லணும்னா மிக மதிக்கத்தக்க ஒரு மிக மிக உலகத்தில் உயர்ந்த ஒரு உலோகத்தால் ஆனதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சங்கிலியை நல்லா பாருங்கள். ஒரு சங்கிலியில் கன்னி செய்யணும்னா அதுக்கு வந்து ஒரு இணைப்பு ஜாயிண்ட் இருக்கணும் இல்லையா? இங்கே எங்கேயாவது ஜாயிண்ட் இருக்கா பாருங்களேன். எந்த இடத்துலையாவது ஜாயிண்ட் இருக்கா பாருங்கள். Yoga Mani சார் நம்ம காமிக்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இன்னும் நல்லா கூட நான் காமிக்கிறேன். ஜாயிண்ட்டே இல்லை பாருங்கள். இணைப்பு இருக்கணும்னா ஜாயிண்ட் இருக்கும். ஜாயிண்ட் இல்லை, எங்கேயுமே இல்லை. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயம் இது. இந்த சங்கிலி வந்து பார்த்திங்கன்னா இந்த வளாகத்தை சுற்றிலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வளாகத்தை சுற்றிலும் இருக்குது. இதில் இருக்கிற மொத்த கன்னிகளும் நம்ம உடலில் நம்ம தினமும் இழுத்து விடக்கூடிய மூச்சின் எண்ணிக்கையும் சரிசமம்னு சொல்கிறாங்க. இந்த சங்கிலி வந்து நூற்றுக்கணக்கான வருடங்களாக இங்கே இருக்குது. ஆனால் அப்படி ஒன்றும் துருவெல்லாம் ஏறலை, எதுவும் கெட்டு போகலை. சாதாரணமாக நீங்கள் வீட்டில் ஒரு இரும்பு சங்கிலியோ இரும்பு பொருளையோ ஒரு 2-3 நாளைக்கு எடுக்கலைன்னா கூட தூசி படிஞ்சு துரு பிடிச்சிரும்.
துருவே ஏறலை.
ஆனால் இதில் எதுவும் அப்படி ஆகாமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். இதில் இன்னும் நிறைய மறைப்பொருள்கள் இருக்குது. இங்கே வர்றவங்க இன்னும் இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சங்கிலியை வந்து கழுத்தில் போட்டு அணிந்துக்கிட்டு உங்கள் வேண்டுதல்களை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் எளிமையாக நினச்சேன். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத இப்போ அந்த அன்பர் சொன்னதுக்கப்புறம் தான், அந்த பக்தர் சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காண்டி இதை ஒரு சின்ன ஒரு காணொலியாக பதிவு செய்திருக்கிறோம். அவசியம் பாருங்கள். இங்கே வர்றப்போ இந்த சங்கிலியை பாருங்கள். உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்று இங்கே நிறைவேறும். எல்லோருக்கும் வேண்டுதல் எல்லாம் நிறைவேற இறைவனை வணங்கி வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.